சந்தையில முருகன் பெருமாள் பாஜக சார்பா தமிழக அரசு சார்பா இந்து இந்து அமைச்சர் சார்பா வந்து பள்ளியில மாநாடு இப்ப பிஜேபி நடத்துறது ஒரு சங்கிகள் மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் எஸ் வி சேவரவர் சொன்னாரு ஆனா இது ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திட்டு மாநாடுன்னு சொல்லிட்டு மத்திய அமைச்சர் எல் முருகன் சொல்லியிருக்காரு கருத்து மாநிலத்திற்கு மாநிலம் பாஜக மதவாத அரசியலின் வடிவத்தை மாற்றி கையில் எடுக்கும் வட இந்தியாவுக்கு போனால் விநாயகர் ராமர் இந்த அரசியலை எடுக்கிற பிஜேபி மேற்கு வங்கத்திற்கு போனால் துர்கா காளி என்று வேறு வடிவத்தை எடுக்கிறார்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தால் முருகனை கையில் எடுக்கிறார்கள் இது அவர்களின் அரசியல் உத்திகளுள் ஒன்று பிற மாநிலங்களில் இந்த மதவாத அரசியலுக்கு மக்கள் மயங்குவதைப் போல தமிழ்நாட்டில் இவர்களின் மதவாத அரசியலுக்கு ஒருபோதும் மக்கள் மயங்க மாட்டார்கள் முருகனும் மயங்க மாட்டார் தமிழ்நாட்டு கடவுள் முருகன் மதவாதிகளை விரட்டி அடிக்கக்கூடியவர் சங்கிகளுக்கு தமிழகத்தில் இடமில்லை என்பதை வரவிருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் உறுதிப்படுத்துவார் ஆகவே அவர்கள் என்ன மாநாடுகளை போட்டாலும் அது தமிழ்நாட்டில் ஈடுபடாது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழிலே மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று இப்போது அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போதே அதை செய்து முடிக்க வேண்டும் என்கிற முனைப்பில் இதை முன்னெடுத்திருக்கிறார்கள் அதை வரவேற்கிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே நடைபெற்றிருக்க வேண்டிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு போனது ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னில்தான் எடுப்பார்கள் என்கிற ஒரு நிலை இருந்தது நல்ல வேளையாக இவர்கள் ஆட்சியில் இருக்கும்போதே இருபத்தி ஏழிலேயே தொடங்குகிறார்கள் என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது நாடாளுமன்ற பொது தேர்தலை கணக்கிலே கொண்டு இந்த நடவடிக்கையை அவர்கள் முன்னெடுக்கிறார்கள் என்று நம்புகிறோம் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துகிறபோது போது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்பதையும் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள் அதையும் வரவேற்கிறோம் அதற்கு பிறகு நாடாளுமன்ற தொகுதி மறுவரையறை அமைப்பதற்கான குழு அமைக்கப்படும் அதில் தென்னிந்திய மாநிலங்கள் பாதிக்கப்படும் என்ற ஒரு கருத்து வலுவாக உள்ளது அதன் அடிப்படையில் தான் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஃபேர் டீலிமிடேஷன் என்ற பெயரில் ஒரு கலந்தாய்வு கூட்டத்தையும் நடத்தினார் மத்திய அரசுக்கும் தென்னிந்திய மாநிலங்கள் குறிப்பாக தமிழ்நாடு பாதிக்கப்படக்கூடாது என்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறார் முதல்வர் அவர்களின் இந்த கருத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆதரிக்கிறது ஏற்கனவே அதை நாங்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறோம் எந்த மாநிலமும் பாதிக்கப்படக்கூடாது ஆகவே அதற்கு தனியே ஒரு அனைத்துக் கட்சி கூட்டத்தை கூட்டி அந்த வரையறைகளை எவ்வாறு தொகுதி வரையறை செய்வது என்பது குறித்த வரையறைகளை முடிவு செய்ய வேண்டும் மாநில கட்சிகளை மாநில அரசுகளை கலந்து பேசாமல் நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான மறுவரையறை குறித்து அரசு அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்கக்கூடாது என்பதுதான் முதல்வரின் கருத்தும் விடுதலை சிறுத்தைகளின் கருத்தும்